அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to paradise. அல்லாஹ் quran இல் என்ன கூறுகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ட் பை பார்ட்டாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பதிமூணு அத்தியாயங்கள் வரைக்கும் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். தினமும் ஒரு பத்து நிமிடமாவது ஒதுக்கி இந்த quran வசனங்களை நீங்கள் கேளுங்க, இல்லைன்னா நீங்கள் எடுத்து ஓதுங்க. உங்கள் மனதிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ் பதிமூணு அத்தியாயங்கள் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பதினாலாவது அத்தியாயங்களை பதினைந்து வசனங்கள் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் அத்தியாயம் பதினாலு வசனங்கள் பதினாறுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அவனுக்கு முன்னால் நரகம்தான் இருக்கிறது. இன்னும் அவனுக்கு துர்நாற்றமுள்ள சீழ் நீரே குடிக்க கொடுக்கப்படும். அதை அவன் சிரமத்தோடு சிறிது சிறிதாக விழுங்குவான். எனினும் அது அவன் தொண்டையில் எளிதில் இறங்காது. ஒவ்வொரு திசையிலிருந்தும் அவனுக்கு மரணம் வந்து கொண்டிருக்கும். எனினும் அவன் இறந்து விடுபவனும் அல்லன். அன்றியும் அவன் முன்னே மிக கொடிய வேதனையும் உண்டு. எவர்கள் தங்களுடைய இறைவனை நிராகரிக்கிறார்களோ அவர்களுக்கு உதாரணமாவது அவர்களுடைய செயல்கள் சாம்பல் போன்றவை. புயல் காற்று கடினமாக வீசும் நாளில் அச்சாம்பலை காற்று அடித்து கொண்டு போய்விட்டது. அவ்வாறே தாங்கள் சம்பாதித்த பொருள்களில் எதன் மீதும் அவர்களுக்கு அதிகாரம் இராது. இதுவே வெகு தூரமான வழிகேடாகும். நிச்சயமாக அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் உண்மையை கொண்டே படைத்திருக்கின்றான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? அவன் நாடினால் உங்களை போக்கிவிட்டு புதியதொரு படைப்பை கொண்டு வருவான். இன்னும் இது அல்லாஹ்வுக்கு கடினமானதும் அல்ல. அன்றியும் அனைவரும் வெளிப்பட்டு மறுமை நாளில் அல்லாஹ்வின் சமூகத்தில் நிற்பார்கள். அப்போது இவ்வுலகில் பலகீனமாக இருந்தவர்கள் இவ்வுலகில் பெருமை அடித்து கொண்டிருந்தவர்களை நோக்கி, நிச்சயமாக நாங்கள் உலகில் உங்களை பின்தொடர்பவர்களாக இருந்தோம். இப்போது நீங்கள் அல்லாஹ் வழங்க இருக்கும் வேதனையிலிருந்து எதை ஏனும் எங்களை விட்டும் தடுக்க முடியுமா என்று கேட்பார்கள். அதற்கு அவர்கள், அல்லாஹ் எங்களுக்கு ஏதாவது வழியை காட்டினால் நாங்கள் அவ்வழியை உங்களுக்கு காட்டுவோம். தப்பிக்க வழியே அன்றி வேதனையை அஞ்சி நாம் பதறி கலங்கினாலும் அல்லது பொறுமையாக இருந்தாலும் நமக்கு ஒன்றுதான், வேறு புகலிடமே நமக்கு இல்லையே என்று கை சேதப்பட்டு கூறுவார்கள். மறுமையில் இவர்கள் பற்றி தீர்ப்பு கூறப்பெற்றதும் சைத்தான் இவர்களை நோக்கி, நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உண்மையான வாக்குறுதியையே வாக்களித்திருந்தான். நானும் உங்களுக்கு வாக்களித்திருந்தேன். ஆனால் நான் உங்களுக்கு கொடுத்த வாக்கில் மாறு செய்துவிட்டேன். நான் உங்களை அழைத்தேன். அப்போது நீங்கள் என் அழைப்பினை ஏற்றுக்கொண்டீர்கள் என்பதை தவிர எனக்கு உங்கள் மீது எந்த அதிகாரமும் இல்லை. ஆகவே நீங்கள் என்னை நிந்திக்காதீர்கள். உங்களையே நீங்கள் நிந்தித்து கொள்ளுங்கள். உங்களை நான் காப்பாற்றுபவன் இல்லை, நீங்களும் என்னை காப்பாற்றுகிறவர்களில் இல்லை. நீங்கள் முன்னால் என்னை அல்லாஹ்வுக்கு இணையாக்கி கொண்டிருந்ததையும் நிச்சயமாக நான் நிராகரித்து விட்டேன். நிச்சயமாக அக்கிரமக்காரர்களுக்கு நோவினை மிக்க வேதனை உண்டு என்று கூறுவான்.
இன்னும் எவர் ஈமான் கொண்டு நற்கருமங்கள் செய்கிறார்களோ அவர்கள் சுவனபதிகளில் புகுத்தப்படுவார்கள். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். தங்கள் இறைவனுடைய அனுமதியை கொண்டு அவர்கள் என்றென்றும் அவற்றில் தங்கியிருப்பார்கள். அங்கு அவர்களுடைய காணிக்கையாவது சலாமும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகுக என்பதாகும். நபியே, நல்வாக்கியத்திற்கு அல்லாஹ் எவ்வாறு உதாரணம் கூறுகிறான் என்பதை நீர் கவனிக்கவில்லையா? அது மணமிக்க ஒரு நன்மரத்தை போன்றது. அதனுடைய வேர்கள் பூமியில் ஆழமாக பதிந்ததாகவும் அதன் கிளைகள் வானளாவியும் இருக்கும். அது தன்னுடைய இறைவனின் அனுமதியை கொண்டு ஒவ்வொரு காலத்திலும் தன்னுடைய கனியை கொடுத்து கொண்டே இருக்கிறது. மக்கள் நல்லுணர்வு பெறும் பொருட்டு அல்லாஹ் இத்தகைய உதாரணங்களை கூறுகிறான். இணை வைப்போரின் கெட்ட வாக்கியத்திற்கு உதாரணம் கெட்ட மரமாகும். பூமியின் மேல் பாகத்திலிருந்தும் அதன் வேர் பிடுங்கப்பட்டிருக்கும். அதற்கு நிலைத்து நிற்கும் தன்மையும் இல்லை. எவர்கள் ஈமான் கொள்கிறார்களோ அவர்களை இவ்வுலக வாழ்விலும் மறுமையிலும் உறுதியான சொல்லை கொண்டு அல்லாஹ் உறுதிப்படுத்துகின்றான். இன்னும் அநியாயக்காரர்களை அல்லாஹ் வழித்தவர செய்து விடுகிறான். மேலும் அல்லாஹ் தான் எதை நாடுகின்றானோ அதை செய்கின்றான். அல்லாஹ் அருள் கொடைகளை நியமத்துகளை தம் குஃப்ரை கொண்டு மாற்றி தங்கள் கூட்டத்தாரையும் அழிவு வீட்டில் நுழையும்படி செய்தவர்களை நபியே நீர் பார்க்கவில்லையா? அந்த அழிவு வீடான நரகத்தை அவர்கள் வந்தடைவார்கள். இன்னும் அது தங்கும் இடங்களில் மிகவும் கெட்டதாகும். மேலும் அவர்கள் அல்லாஹ்வின் பாதையிலிருந்து மக்களை வழிகெடுப்பதற்காக பொய் தெய்வங்களை அவனுக்கு இணையாக்குகின்றனர். நபியே, அவர்களை நோக்கி இவ்வுலகில் சிறிது காலம் சுகம் அனுபவித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் இறுதியாக சேருமிடம் நரகம்தான் என்று நீர் கூறிவிடும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோவில் சூரா இப்ராஹிம் முப்பது வசனங்கள் வரைக்கும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இதனை தொடர்ந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.